அந்த வெளிச்சம் மட்டும் உங்கள் வாழ்க்கையில் இல்லாம இருந்தா என்ன நடந்துன்னு யோசித்து பாருங்க. அல்லேலூயா. அவர் இருளை வெளிச்சமாய் மாற்றுகிறவர். அந்த இருள் உன்னை சேதப்படுத்தாது, அந்த இருள் உன்னை ஒன்று செய்யாது. நான் எப்பவும் சொல்லுவேன், நீங்க நினைச்சீங்க கர்த்தருடைய பிள்ளைகளிடத்துல பிசாசு ட்ரை தான் பண்ணுவான், ட்ரை பண்ணி பார்ப்பான். ஆனா அதுல நீ விழுந்து போனீனாக்கா ஆபத்து. ட்ரை பண்ணி பார்ப்பான். ஆமா, பிசாசே கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் அதுதான். நான் ட்ரை பண்ண தான் வந்தேன், இது ஆண்டுடைய பிள்ளையாச்சு, தேவ அபிஷேகம் பெற்ற பிள்ளையாச்சு, நீ எப்படி இங்க தொடலாம், எப்படி வரலாம்? நான் ட்ரை பண்ண வந்தேன். நெருங்க முடியாதுன்னு தெரியும், தொட முடியாதுன்னு தெரியும், ஆனா நான் ட்ரை பண்ணலான்னு வந்தேன், ஆனா நீ கண்டுபிடிச்சிட்டியே. அல்லேலூயா. இது சத்தியம், தேவனுடைய பலிபீடத்தில் நான் சொல்லுகிறேன். அல்லேலூயா. அதனால என் அன்பு பிள்ளையே, பிசாசு உன் வாழ்க்கையில உன்னை ட்ரை தான் பண்ணுவான். அந்த இடத்துல கொஞ்சம் நீ விட்டு கொடுத்துட்டுனா உன் விசுவாசம் போயிடும், அப்படியே அவன் டேக் ஓவர் பண்ணிக்குவான். அதனால நம்ம இருளுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது? இடம் கொடுக்க கூடாது. அவனுடைய தந்திரங்களுக்கு இடம் கொடுக்க கூடாது, அவனுடைய பயத்துக்கு இடம் கொடுக்க கூடாது, அவனுடைய அச்சத்துக்கு இடம் கொடுக்க கூடாது.